வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. இந்த வீடியோல என்ன சீரியலை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி. எங்கே என்ன தவறு நடந்தாலும் யார் என்ன செய்தாலும் அதுக்கு காரணம் பாக்கியாதான் என்று ஆரம்பத்திலிருந்து ஈஸ்வரி பழி சுமத்தி வந்தார். ஆனால் போக போக மகனின் தண்டவாளம் எல்லாம் வெளிவந்த பிறகு ஈஸ்வரி அப்படியே பாக்கியாவிடம் சரணடைந்து விட்டார். ஆனால் தற்போது அம்மா போல பிள்ளை என்பதற்கேற்ப கோபியும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பாக்கியாதான் என்பதற்கேற்ப தவறாக புரிந்து கொண்டார். அந்த வகையில கோபி இரண்டாவது திருமணம் ராதிகாவை செய்த பிறகு நொறுங்கி போன ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் பக்கபலமாக இருந்து பாக்கியா வாக்கப்பட்ட குடும்பத்தை கௌரவமாக காப்பாற்றி வருகிறார். அதிலும் ராதிகா ஈஸ்வரி மீது தேவையில்லாமல் பழி போட்டு ஜெயிலுக்கு அனுப்பிய நிலையிலும் பாக்கியா தான் மாமியாருக்கு சப்போர்ட்டாக நின்று ஈஸ்வரி மீது இந்த தவறும் இல்லை என்பதை நிரூபித்து காட்டினார். அப்பொழுது கூட இந்த கோபி பாக்கியாவை பற்றி புரிந்து கொள்ளவில்லை. இதனைத் தொடர்ந்து கோபியின் அப்பா அம்மாவின் சந்தோஷத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக மாமனாரின் எண்பதாவது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக நடத்தினார். ஆனால் அதற்கும் கோபப்பட்ட கோபி பாக்கியாவை டோர்ச்சர் பண்ண ஆரம்பித்தார். கடைசியில தாத்தாவின் மரணத்தில் ஈஸ்வரி எடுத்த முடிவால் பாக்கியா அனைத்து சடங்கு சம்பிரதாயத்தையும் செய்தார். இதனால் அவமானப்பட்ட கோபி இதற்கு காரணம் பாக்கியா என்று நினைத்து பாக்கியாவை பழிவாங்க முடிவெடுத்து விட்டார். அந்த வகையில பாக்கியா நடத்தும் ஹோட்டல்ல ஒரு ஷெஃப் தேவைப்படுகிறது என்பதை கோபி தெரிந்து கொண்டார். அதனால கோபி அவருக்கு தெரிந்த ஒரு வேலை செய்யும் நபரை பாக்கியா ஹோட்டலுக்கு அனுப்பி வைக்கிறார். அதன்படி அந்த நபர் பாக்கியா ஹோட்டல்ல இன்டர்வியூக்கு போகிறார். இவரை கேள்விப்பட்ட பாக்கியா இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் சரியானதாக இருப்பீர்கள் என்று முடிவு செய்து அவரை தேர்வு செய்து விட்டார். இந்த விஷயம் கோபிக்கு தெரிய வருகிறது. உடனே கோபி, நீங்கள் என்னுடைய ஆளு என்று காரணத்தை கொண்டும் அங்கிருப்பவர்களுக்கு தெரியக்கூடாது, ஆனால் நீங்கள் அங்கு வேலை பார்த்தாலும் எனக்கு விசுவாசமாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று சூழ்ச்சி பண்ணிவிட்டார். இதனை வைத்து பாக்கியாவிடமிருந்து அந்த ஹோட்டல் அபகரித்து ஒண்ணுமே இல்லாமல் நடுத்தெருவில் நிறுத்த வேண்டும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என் அம்மா பிள்ளைகளிடமிருந்து பாக்கியாவை நிரந்தரமாக பிரித்து யாருமே இல்லாத அனாதையாக நிற்க வைக்க வேண்டும் என்று கோபி சூழ்ச்சி செய்து ஒரு சைக்கோ போல காயை நகர்த்தி வருகிறார். யாரெல்லாம் இந்த பாக்கியலட்சுமி சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.